Hello viewers, Aaha Kalyanam today episode. இந்த இடத்துல சூர்யா வந்து ரொம்பவே டென்ஷனாகவே இருப்பாங்க. ஏன்னா டெஸ்ட் ரிப்போர்ட் எடுக்கிறாங்க அப்படின்ற ஒரு பயம் வந்து சூர்யாவுக்கு அதிகமாகவே இருந்துட்டுருக்கு. ஆனால் மகாக்கு ஒன்றே ஒன்று புரியல, ஏன் இவர் இந்த அளவுக்கு பயப்படுறாரு, என்னவா இருக்கும் அப்படின்ற மாதிரி மகாக்கே ஒரு மாதிரி வந்து ஒரு மாதிரி டென்ஷனாகவே இருந்துக்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறமா எல்லாமே முடிஞ்ச உடனே கோடீஸ்வரியும் அழகியும் ரெண்டு பேருமே ரொம்ப ஹாப்பியாக விளையாடிட்டு இருப்பாங்க. விளையாடும் போது அந்த பந்து போயிட்டு அனாமிகா ஜூஸ் எடுத்துகிட்டு வரும்போது அவங்க மேலே கொட்டிடும். அனாமிகா பெரியவங்களுக்கு தான் அறிவு இல்லைன்னா சின்னவங்களுக்கு இந்த காலத்தில் அறிவு இல்லையா அப்படின்ற மாதிரி கோடீஸ்வரியும் அழகியும் ஒரு மாதிரி இன்சல்ட் பண்ணி பேசுவாங்க. அப்போ ஓவரை பேசுனால என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு காயத்ரி சித்ரா வரும்போது இது மாதிரி பண்ணிட்டாங்கன்னு சே அவங்களுக்கு தான் அறிவில்லை விடுமா அப்படின்ற மாதிரி கேவலமாக பேசுவாங்க. சூர்யா போதும் நிப்பாட்டுறீங்களான்றாங்க. நானும் ஏதோ பேசக்கூடாது பேசக்கூடாதுன்னு பார்த்தா பெரியவங்களுக்கு கொஞ்சமாச்சும் மரியாதை கொடுக்க கற்றுக்கோ அனாமிகான்றாங்க. அதை விட்டுட்டு பெரியவங்களை இப்படி அசிங்கப்படுத்தணும்னு நினைக்கிறீங்க, கொஞ்சம் கூட உனக்கு மனசாட்சின்றது இல்லையா என்னன்றாங்க. ஃபர்ஸ்ட்டு எல்லாருக்கும் மரியாதை கொடுக்கணும், மரியாதை தான் முக்கியமான ஒரு விஷயம். அதை விட்டுட்டு இப்படியெல்லாம் இருக்கே, உனக்கு உன் அப்பா அம்மா ஒரு அறிவை கற்று தரலையா, பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும்னு கற்று தரலையா அப்படின்றலாம் சூர்யா அனாமிகாவுக்கு அட்வைஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. அனாமிகாவுக்கு செம நோஸ்கட் ஆயிடுது. இப்படியெல்லாம் இருக்கணும், ஒழுங்கு மரியாதை, நீங்க பண்ண தப்புக்கு உங்ககிட்ட மன்னிப்பு கேளுங்க. ஐயோ மாப்பிள்ளை இருக்கட்டும் இருங்கத்த, அவங்க பண்ணது தப்பு தானே, அவங்க மன்னிப்பு கேட்கட்டும்னுவாங்க. அப்புறம் சாரின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு போயிடுறாங்க. மகா அப்படியே சந்தோஷத்துல கொந்தளிச்சு போயிருக்காங்க. என்ன மகா ரொம்ப சந்தோஷமா இருக்க போல. ஆமாக்கா நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேன், சத்தியமா என்னால இதை நினைச்சு கூட பார்க்க முடியலக்கா, அந்த அளவுக்கு நான் சந்தோஷமா இருக்கேன், எல்லாமே சரியா போயிடும். பாத்தியா இப்ப இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு, கொஞ்சம் கொஞ்சமா சூர்யா மாறிடுவாரு, நீ கவலையே படாத மகா அப்படின்ட்டு ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்காங்க. எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல, அந்த அளவுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குக்கான்றாங்க. அப்புறமா ரூமுக்கு போயிட்டு மகா சூரியோடைய போட்டோவை பார்த்து ரசிச்சுட்டு இருப்பாங்க. கோடீஸ்வரி வராங்க. என்ன மகா மாப்பிள்ளைய ரசிச்சுட்டு இருக்கியான்றாங்க. மாப்பிள்ளை பேசுனது எனக்கு சந்தோஷமா இருக்கு, எனக்காக விட்டு கொடுக்காத அந்த இடத்துல பேசினது எனக்கு எந்த அளவுக்கு சந்தோஷமா இருந்துச்சு தெரியுமா, இனி எனக்கு கவலை இல்லை, நீங்க சந்தோஷமா இருப்பீங்க, அது எனக்கு போதுன்றாங்க. சரிம்மா நான் கிளம்புறாமா, நீ வந்த வேலை இன்னும் முடியல அதுக்குள்ள கிளம்புறேன்ற. இல்லை மகா இதை பார்த்த பிறகு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, நான் கிளம்புறேன்னுவாங்க. அப்புறம் வெளியே வருவியா இல்லையா, வரேம்மா அப்படின்வாங்க. சூர்யாவுடைய பார்த்து ஃபோட்டோவை பார்த்து ரசிச்சுட்டு இருப்பாங்க. அப்புறமா இந்த இடத்துல சூர்யா உனக்கு என்னாச்சுப்பா, ஏன் ஒரு கொஞ்ச நாள் இப்படி நடந்துக்கிற, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஏதாச்சும் பிரச்சனையா உனக்கும் மகாவுக்கும்? எனக்கும் மகாவுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்றாங்க. அப்புறமா வந்து டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்கிறதுக்காக வந்து லேப்ல இருந்தாலும் வந்திருப்பாங்க. ஃபர்ஸ்ட் நீங்க எனக்கு எடுங்கன்னு கௌதம் சொல்றாங்க. சூர்யாவை கூப்பிட்றாங்க. இவ்வளோ நேரம் கூப்பிட்டு சூர்யா வரவே இல்லைன்னுவாங்க. ஒரு வேளை தூங்கிட்டு இருக்கானோ என்னவோ அப்படின்னு சித்ரா கலாய்ச்சிட்டு இருப்பாங்க. எங்க டெஸ்ட் பண்ண வந்துட்டாங்க, ஒழுங்கா சொல்லுங்கன்னு காயத்ரி உங்க ஹஸ்பண்ட் கிட்ட கேட்குறாங்க. நீ என்ன சொன்னாலும் சரி, நான் எந்த தப்பு பண்ணல காயத்ரி அப்படின்னுவாங்க. பண்ணாத இருந்தா சரிதானுவாங்க. அப்புறம் ஃபர்ஸ்ட் நீங்க எனக்கு பண்ணுங்கன்னு கௌதம் உட்காந்துடுறாங்க. கௌதம் கூட டெஸ்ட் எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய ப்ரமோல என்னெல்லாம் சுவாரஸ்யமாக நடக்க போகுதுன்றது நெக்ஸ்ட் வீடியோவில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.